அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பாத யாத்திரைக்கான நீண்ட நடைபயணம் செய்யும் பக்தர்களுக்கு கால்வலி குறைக்க உதவ சில stretches, யோகா ஆசனம் இதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிப் ரொட்டேஷன்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இடுப்பு சுழற்சி. கால் ரெண்டும் ஷோல்டர் அளவுக்கு அகலமாக வச்சுக்கோங்க. கை ரெண்டும் இடுப்பில் இருக்கட்டும். மெதுவாக கிளாக் வைஸில் ஒரு 3 to 4 times, anti clock வைஸில் ஒரு 3 to 4 times ஹிப்பை மட்டும் அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். இன்ஹேல் எக்ஸேலோட எது பண்ணுறதா இருந்தாலும் சுவாசத்தோடு பண்ணுங்கள். வாய் வழியாக சுவாசம் எடுக்காமல் நாதஸில் மட்டும் இன்ஹேல் எக்ஸேலோட ஹிப் ரொட்டேஷன் ஒரு 5 5 டைம்ஸ் ரெண்டு பக்கமும். அதுக்கப்புறம் தரையை பார்த்த மாதிரி உட்காந்துருங்க. சில காலுக்கான ஸ்ட்ரெச்சஸை பண்ணலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு உட்காரதே காலை நீட்டி இருக்கட்டும், இடுப்போட முதுகு தண்டு நேராக இருக்கட்டும். இதை வந்து தண்டாசனம்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரைட்டாக கையை பின்னாடி வச்சிங்கன்னா நல்லா கூன் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி போடாமல் ஸ்ட்ரைட்டாக இடுப்புக்கு நேராக காலை வச்சுட்டு ரெண்டு காலும் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் வி ஷேப்பில். கட்டை விரலும் சுண்டு விரலும் தரையில் படுற மாதிரி இன்ஹேல் எக்ஸேலோட இன்ஹேல் எக்ஸேல் இன்ஹேல் எக்ஸேல் அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா அப்படியே ஃபோர்வர்ட் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. காலை மெதுவாக ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஸ்ட்ரெச் பண்ணுங்க. எவ்வளோ மேக்ஸிமம் முடியுதோ அவ்வளோ. அதே மாதிரி முன்னாடி ஃப்ரண்ட்டை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே கிளாக் வைஸில் ஒரு 3 டைம்ஸ் ரொட்டேஷன், ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 3 டைம்ஸ் ரொட்டேஷன். இது முடிஞ்சதுக்கப்புறம் காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க, நல்லா வி ஷேப்பில். வலது காலோட பாதத்தை இடது காலோட தொடையில் படுற மாதிரி சுவாசத்தோட இன்ஹேல் எக்ஸேல் இன்ஹேல் எக்ஸேல். காலை தரையில் தேய்க்காம ஒரு இன்ச்சு காலை லைட்டாக லிஃப்ட் பண்ணி பெண்ட் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணுறீங்க. இப்போ ஸ்ட்ரெச்சஸ் முடிஞ்சுச்சு. இப்போது அடுத்தது ஆசனம் போயிடலாம். ஃபஸ்ட்டு ஆசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகராசனம். மகராசனம்னா crocodile pose. இதனால் காலுக்கு தரும் நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் தசைகள் தளர்ச்சி அடையும், நரம்பு வலி குறையும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், காலில் மூட்டு வலியும் குறையும். இந்த ஆசனம் பண்ணிங்கன்னா உடம்பே தளர்வாக இருக்கும். நீண்ட நேரம் நடந்து வந்து ரொம்ப தூரம் நடந்துருந்தீங்க அப்படின்னா கால் வலி இருக்குது அப்படின்னா அந்த கால் வலி சோர்வு நீங்கும். அப்புறம் வந்து காலில் இருக்க நரம்பு பிடிப்பு இதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். காலுக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். அதனால உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். மகராசனம் முடிஞ்சதுன்னா அடுத்து அப்படியே Balasanam போயிடலாம். பாலாசனம்ங்கிறது வந்து ஒரு தளர்வு ஆசனம் தான் இது. இது வந்து குழந்தை ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆசனத்தை தினமும் சில நேரம் இருந்தீங்க அப்படின்னா உடலுக்கும் மனதுக்கும் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆன மாதிரி நீங்களே உணர்ந்து பார்க்கலாம். உங்களோட ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்தால் ரிலாக்ஸ் ஆகும், மன அழுத்தம் அப்படியே குறையும், முதுகு வலி குறையும், முழங்கால் தொடை இதெல்லாம் இருக்க பெயின் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். உடம்புல உள்ள சோர்வும் நீங்கும், உடம்பும் மனசும் அமைதியாக இருக்கும். முதுகு தசை வந்து ஓய்வு கொடுத்து வலி அதை ரொம்ப அந்த மாதிரி ஓய்வோடு இருந்தீங்க அப்படின்னா முதுகோட தசை வந்து வலி குறையறதுக்கான சான்சஸ் நிறைய ஜாஸ்தி. நெக்ஸ்ட் அப்படியே ஷவாசனம் போயிடலாம். ஷவாசனம் சாந்தி ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷவாசனம் எல்லாரும் பண்ண எளிதாக செய்யக்கூடிய ரொம்ப ஈஸியான ஆசனம். அது ஒன்றும் இல்லை, அப்படியே நேராக ஸ்ட்ரெயிட்டாக படுத்துருங்க. கால் ரெண்டும் ஒரு 1லேருந்து 1.5 அடி அகலமாக வச்சுக்கோங்க. சுண்டு விரல் தரையில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. உள்ளங்கை ரெண்டும் ஆகாயத்தை பார்த்த மாதிரி. தலையை சாய்க்காதீங்க, நேராக வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் சுவாசத்தை மட்டும் கவனிங்க. நேராக சுவாசம் உள்ளே போதா டீப்பாக இன்ஹேல், ஸ்லோவாக எக்ஸேல். வேறு எந்த கவனமும் இல்லாமல் காற்று உள்ளே போகும்போது அப்படியே வயிறு அப்படியே ஒரு பலூன் மாதிரி பெருசாகட்டும். காற்று வெளியே போகும்போது வயிறு அப்படியே சுருங்கி பின்னாடி வயிற்றை டச் பண்ணுற அளவுக்கு எக்ஸேல் ஆகட்டும். சவாசனம் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஹெட்லேருந்து டோ வரைக்கும் எல்லா பார்ட்ஸும் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கு அடுத்தது அப்படியே நம்ம பார்க்க போகிறது மரக்கட்டாசனம். மரக்கட்டாசனத்தை பற்றி பார்க்க போகிறோம். மரக்கட்டாசனம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே முதுகு தண்டுக்கான பயிற்சி. இது எப்படி பண்ணோம் அப்படின்னா நேராக படுத்துருங்க. ரெண்டு காலையும் மடக்கி பிட்ட பகுதி கிட்ட கொண்டு வந்துருங்க. கை ரெண்டும் ஷோல்டருக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு காலையும் லெஃப்ட் சைடில் பெண்ட் பண்ணுறீங்க, தலை ரைட் சைடில். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு. மகராசனம் பண்ணதால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுகு வலியே இருக்காது, முதுகு வலியே சுத்தமாக இருக்காது. முதுகு தண்டுக்கான கம்ப்ளீட்டான பயிற்சி இது. காலோட தசை, இடுப்பு தசை எல்லாமே ரிலாக்ஸ் ஆகும், தளர்ச்சி அடையும். அப்படியே உடம்பு கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகுற ஆசனம் இது. இதுக்கு அடுத்த ஆசனம் அப்படின்னு பார்த்தோன்னா உத்தான பாதாசனம். அதை பார்க்க போகிறோம். உத்தான பாதாசனம் அப்படின்னா தரையிலேருந்து காலை ஒரு 30 to 45 degree lift பண்ண போகிறீங்க. அப்படி லிஃப்ட் பண்ணீங்க அப்படின்னா கால் முட்டி பெண்ட் ஆகக்கூடாது, நேராக இருக்கணும். கை ரெண்டும் தரையை நல்லா சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லிஃப்ட் பண்ணி ஒரு 20 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். 20 செகண்ட்க்கு அப்புறம் டவுன் பண்ணுறது வந்து இன்னும் மெதுவாக ரொம்ப ஸ்லோவாக டவுன் பண்ணால் பொத்துன்னு போட்டிங்கன்னா பலனே இருக்காது. உத்தான பாதாசன் பண்ணிங்கன்னா முதுகு, இடுப்பு இதோட பெயின் எல்லாம் உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும். கால் தசை, காலோட தசை வந்து ரொம்ப வலுவு பெறும், ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும். இப்போ நடக்கிறீங்க அப்படின்னா கால் வலி வருதுன்னா நடக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்து நிறைய கிடைக்கும். ரத்த ஓட்டம், உடம்புல உள்ள ரத்த ஓட்டம் கம்ப்ளீட்டாக சீராக பாஸ் ஆகும் ஹெட்லேருந்து டோ வரைக்கும். அதே மாதிரி மன அழுத்தத்தையும் குறைக்கும் அது. அடுத்து லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஆசனம் வந்து அர்த்த ஹலாசனம். இதுவும் பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுக்கான பயிற்சி தான். கால் தசையை வந்து வலுப்படுத்தும், ரத்த ஓட்டத்தை சீராக ஹெட்லேருந்து டோ வரைக்கும் சீராக அமையும். இதுவும் இந்த ஆசனம் எப்படி பண்ணுறீங்கன்னா நேராக படுத்துட்டு கால் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே காலை 90 டிகிரி லிஃப்ட் பண்ண போகிறீங்க. காலோட பாதம் ஆகாயத்தை பார்த்த மாதிரி நேராக இருக்கணும், கால் முட்டி பெண்ட் ஆகாமல். ஒரு 20 கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். அப்படியே ஸ்லோவாக எக்ஸேல் பண்ணிட்டு சுவாசத்தை விட்டுட்டு ஒரு 30 கவுண்ட்டுக்கு ஒரு ஒரு இன்ச் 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 இன்ச்சாக தரையில் லிஃப்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 2 to 3 times பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி, கால் தசை பிடிச்சிருக்குது, உடம்புல ரத்த ஓட்டம், காலுக்கு தசையெல்லாம் ரிலாக்ஸ் ஆகுறது, இதுக்கெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். Thank you and thanks for வாட்சிங்.